ஹலோ, வணக்கம்ங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பூனைக்குட்டி 6வது மாடியிலேருந்து கீழே விழுந்திருக்குது நேற்று. நான் பார்க்கல, எதிர்த்த வீட்டில். நான் பார்க்கல, எனக்கு தெரியல. விழுந்தது. அதனால கத்தில் ஒரு சின்ன ஒரு துணிக்கடை என்னமோ வச்சுருக்காங்க, ஒரு பெட்டி இல்லை, பெட்டி கடை மாதிரி. அதில் அடியில் போய் படுத்துக்குச்சு. நேற்று காலையில் 7 மணிக்கு போனதே அப்போயே விழுந்துருச்சு போல் இருக்குது. மேலேருந்து விழுந்ததாம்மா, மரத்தில் விழுந்து அதுக்கப்புறமேட்டு கீழே ஏதோ வண்டி மேலே அப்படியே விழுந்து கீழே விழுந்துருக்குது. இடுப்பு ஒடிஞ்சிருச்சு. இடுப்பு ஒடிஞ்சிருச்சு. பின்னாடி வந்து அந்த தொடை பகுதியில் வந்து காயமாக இருக்குது. அது கொஞ்சம் காயமாகி ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்திருக்குது. நான் இன்றைக்கி காலையில் நேற்றெல்லாம் நைட்டு சரி அப்பப்போ முழிச்சு தூக்கம் வரல, வெளியே வெளியே வந்து வந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், கேட்கல. 4, 4 5 மணி இருக்கும். நான் இந்த பக்கத்தில் அந்த வீதியெல்லாம் போய் கீழே சுற்றிக்கிட்டு எங்கிட்டாவது இருக்குமே என்னமோன்ட்டு போய் பார்த்துக்கிட்டு வரேன். கூப்பிட்டுட்டே வந்தேன். வந்துட்டு எதிர்த்த வீட்டுக்கிட்ட வந்து கூப்பிட்டேன். கூப்பிட்டப்ப இதனுடைய சவுண்டு கேட்டுச்சு. அது கத்துற சவுண்டு கேட்குது. ஆனால் எங்கேருந்துன்னு எனக்கு தெரியல, தெரியாமல் போயிடுச்சு. சரி ஏதோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டேன். இங்கே மேலே இருக்கணுமான்னு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் இந்த அவனுடைய தாய் வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. சரி தாய் தான் கத்துன சவுண்டு அப்படி கேட்டுச்சு என்னமோன்ட்டு நானும் கம்முன்னு இருந்துக்கிட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் பால் வாங்க போனேன். பால் வாங்க போங்காட்டி அந்த பையன்கிட்ட சொன்னேன், பால் டைரி பையன்கிட்ட. அந்த பையன்கிட்ட ஒரு 3 குட்டி, இதனுடைய இது கூட பிறந்த 3 குட்டி அவன் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படி வளர்த்துறோம்ன்ட்டு. அவங்க வீட்டு இது மாதிரி பூனைக்குட்டி நேற்று போயிடுச்சுப்பா, வரவே இல்லை அப்படின்னா. ஆண்டி நேற்று மேலேருந்து விழுந்தது நான் பார்த்தேன், அது இந்த உங்கள் பூனைக்குட்டியா யாருன்னு எனக்கு தெரியாதனால நான் சொல்லலை. கீழே விழுந்து அதுக்கப்புறம் பயங்கரமாக கத்துச்சம்மா, வால் வால் கத்தி இருக்குது. அதுக்கப்புறம் சரி போய் பார்க்கலான்னு போகலாமான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அது நவுந்துக்கிட்டே அப்படியே போச்சாம், நடக்க முடியாமல் நவுந்துக்கிட்டே போய் ஒரு வண்டி கடியில் போய் படுத்துக்கிச்சு. அது இருக்குதோ இல்லையோ தெரியல அப்படின்னா. சரின்ட்டு நான் அந்த பால் கூட வாங்க விடாமல் நான் ஃபஸ்ட்டு பூனை கூட்டிகிட்டு போய் பார்த்தேன். அப்புறம் துணிக்கடை வச்சுருந்த அவர்கிட்ட கேட்டேன், இந்த அடியில் தான் படுத்துருக்குது அப்படின்னாரு. அப்புறம் போய் கூப்பிட்டேன், திரும்பி பார்த்து கத்துச்சு. அப்புறம் உடனே எடுத்துகிட்டு வந்து பார்த்தா அது இடுப்பு உடஞ்சிருச்சு, நிற்க முடியல, படுத்துக்கிட்டே தான் இதாகுது. ஏன் தங்கம் ஆ படுத்துக்கிட்டே தான் நகர்ந்துக்கிட்டு வந்துச்சு. சரி அப்போவே நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டேன். இங்கே எமர்ஜென்சிங்காட்டி கூட்டிகிட்டு போனேன். 3 ஊசி போட்டு தாட்டி விட்டாங்க. ஏண்டா ஆ இப்போ வந்து இருக்குது கொஞ்சம். வந்ததுக்கப்புறம் இந்த கொஞ்சம் அந்த பயம் போயிருக்குது. யோசிச்சோமே என்னையே பார்க்குது பாவமாக. அப்புறம் ஊசி போட்டு தட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அந்த இடுப்பு உடஞ்சதை சரி பண்ண முடியாதா அப்படின்னேன். பண்ண முடியாது அப்படின்னாங்க. எதுக்கு ஒரு 10 மணிக்கு கொண்டுட்டு வாங்க அப்படின்னாங்க. இப்போவே பார்த்தா ட்ரிப்ஸ் போட்டு விட்றோம்னாங்க.
போனால் 10 மணி 11 மணிக்கு போவேன். இல்லை அப்படின்னா மதியம் 3 மணிக்கு வர சொன்னாங்க. அப்போ பார்க்கலாம், அப்போ வேணால் ட்ரிப்ஸ் போட்டுவிட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. அந்த புண்ணு ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், எடுத்துக்கும். ஏதோ அப்படியே நல்லா ஃபுட் ஐட்டம் அதெல்லாம் கரெக்டாக கொடுத்தோம்னா கொஞ்சம் ரிக்கவர் ஆகிறதுக்கு. நான் பல ஃபஸ்ட்டு மாதிரி நடக்க முடியாது. இதை நீ வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு வளர்த்தணும் ஆண்டி, வெளியிலலாம் விட முடியாது, போனாலும் கஷ்டம் அப்படின்னா. அப்படி இப்போ நடக்கலை. இரு இரு சாமி, இரு சாமி, எந்திரிக்க முடியாதுடி, இரு. அது எந்திரிக்குது பாவம். ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், படுத்துக்கோ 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 சாமி, படுத்துக்குடி படுத்துக்குடி படுத்துக்கோ சாமி. இந்த இந்த பயம் இல்லை பயம் இல்லை பயம் இல்லை. அம்மா அம்மா அம்மா. ம் சரிடா சரிடா. இங்க பாருங்களேன், தெரியுதா? இந்த மீன் வாங்கிட்டு வந்தேன். மீன் வாங்கிட்டு வந்து ஏண்டு தங்கம் ஏண்டு தங்கம், அச்சோ அச்சோ. அது ஊசி போடுறங்காட்டி கொஞ்சம் தெம்பு கிடச்சிருக்க மாட்டிருக்குது. நான் கிட்டவே இருக்கணும்னு பார்க்குது. சரிடா சரிடா, அம்மா இருக்கிறேன் இருக்கிறேன். ஆ சரி தங்கம், சரிடி சரிடி. அப்புறம் நான் எடுத்துகிட்டு ஆட்டோவில் போகிறப்பெல்லாம் யூரின் போயிடுச்சு. அது பாட்டில் யூரின் போய் அப்புறம் மறுபடியும் ஒரு நைட்டு நைட்டியோடவே ஓடிட்டேன். ஏன் தங்கம்? ஆ அம்மா இங்கே இருக்குதா? இந்தா இந்தா சாப்பிட்றியாடி? இந்த இப்போ 11 மணிக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ரெண்டாவது வந்து அது எலும்பு எப்படி ஒடிஞ்சிருக்குதோ என்னமோ நமக்கு தெரியல. டெய்லி தூக்கிட்டு போகணும். இனி இதுலேருந்து இந்த அந்த வலியெல்லாம் நிற்க வரைக்கும் ட்ரிப்ஸ் போடணும். சாப்பிட மாட்டேங்குது. பின்னாடி புண்ணு வேறு இருக்குது. எந்திரிக்க முடியல. எந்திரிக்கிறதுக்கு பார்க்குது, அது எந்திரிக்க முடியல. நேற்று காலையில் பால் இது மாதிரி ஏதோ ஒன்று பால் பொங்க ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. காருங்க, என்னடா கடவுள் இப்படியே கொடுத்துட்ருக்காருன்னு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது இப்போ போய் பாருங்கள் எந்த அளவுக்கு வேதனையை வாங்கிட்டு வந்துருச்சு. நானே இங்கே ஒருத்தி சிவனேன்னா என்னுடைய இதுவே நான் பார்த்துக்க முடியாமல் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கிறேன். உடம்பு முடியாமல் அது முடியாமல். இந்த பூனைக்குட்டிக்கு இது மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் கடவுள் இப்போ நம்மளை வாட்டி வாழ இருக்கிறாரு அப்படின்ட்டு. அது வாயில்லா ஜீவன், அதுக்கு போய் சின்ன குட்டியில் இப்படி பண்ணி பார்க்கறது பாரு, குழந்த பிள்ளையாட்டம் பார்க்கணும் லாஸ்ட் வரைக்கும், அது இருக்க வரைக்கும். ஐயோ நான் பார்த்துருவனுங்க, அது கடவுள் புண்ணியத்தில் உயிர் பொழைச்சி நல்லா இருந்தால் போதும் எனக்கு. பாவமாக போச்சு, அழுதுட்டாங்கன்னு போய் எல்லாம் பார்க்கும்போது அழுக வந்துருச்சு. கீழே அதான் பாதி பாதி குறுக்கெலும்பு அப்படியே முறிஞ்சு பாதி தொங்குது கீழே.
உள்காயம் அந்த தொடக்கிட்டு மட்டும் மரத்தில் அடித்து கீழே விழுந்தனால கொஞ்சம் காயமாக இருக்குது. நான் ஆஸ்பத்திரி போயிட்டு மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. என்னமோ கரும வாழ்க்கையில்.